நான் உங்கள் Thamizhi. கொஞ்ச நாளாகவே என் மனசுக்குள்ளே ஒரு ஒரு வலி, ஒரு உறுத்தல் இருந்துக்கிட்டே இருக்குது. அப்பா, அந்த ஒரு அப்பா அப்படின்னு ஒரு விஷயம் நிறைய பேர் கவிதையாகவோ இல்லை சென்டிமெண்ட்டாவோ பாசமாகவோ நிறைய விஷயங்களை பகிர்ந்துப்போம்ல. அந்த மாதிரி என்னோடய அப்பாவை பற்றி சொல்கிறதுக்கு அந்த பாசமான விஷயங்கள்லாம் எதுவுமே இல்லை. ஆனால் சுவாரஸ்யமான ஒரு விஷயம், அதை நான் உங்கள் கூட பகிர்ந்துக்கிறேன். எங்கள் அப்பா எனக்கு கிளாஸ் டீச்சர். நான் ரெண்டாவது படிக்கும்போது எங்கள் அப்பாவும் நானும் ஒன்றா தான் ஸ்கூலுக்கு போவோம். எங்கள் அப்பா ஸ்கூலுக்கு போகும்போது அந்த வழியில் ஒரு பங்க் கடை இருக்கும். அந்த பங்க் கடையில் இந்த சாக்லேட்லாம் போட்டு வச்சுருப்பாங்கல்ல, அப்போ வந்து ஆசை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாக்லேட் இருக்கும். அந்த பாட்டில் திறந்து அதிலேருந்து அவரோட கைக்கு எவ்வளோ பத்துமோ அந்த கொள்கிற அளவுக்கு நிறைய சாக்லேட் எடுத்து கொடுப்பார். அதை நான் என் ரெண்டு கை நிறைய வாங்குவேன். வாங்கி என்னோடய ஸ்கூல் யூனிஃபார்மில் அந்த ஸ்கர்ட்குள்ளே போட்டுட்டு எங்கள் அப்பாவோட கையை பிடிச்சிக்கிட்டு நடக்க ஆரம்பிப்போம். அப்போது நடக்கும்போது கையெல்லாம் ரொம்ப வலிக்கும். அப்பா இறுக்கமாக பிடிச்சிருப்பார். பிடிச்சிருக்கிற இடம்லாம் வேர்த்து போகும். என்னோடய ஸ்கூல் பேக்கை அவரோட தோள்பட்டையில் மாட்டிக்கிட்டு என்னை அவர் கூப்பிட்டுட்டு போவார். ஆனால் கை வலிக்குதுப்பா, என் கையை விடுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு எனக்கு பயம். அதனால் எங்கள் அப்பா கிட்ட நான் சொல்ல மாட்டேன். இப்படி ரெகுலராக நாங்கள் போய்கிட்டே இருப்போம். ஒரு நாள் வந்து ரொம்ப கை வலிச்சுது, ரொம்ப கசகசன்னு ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் எங்கள் அப்பா கிட்ட, அப்பா கை வலிக்குதுப்பா, என் கையை விட்டுட்டு நடங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் எங்கள் அப்பா என் கையை பிடிச்சி நடக்கவே இல்லை. அந்த வருஷத்துலே எங்கள் அப்பா இறந்துட்டாங்க. இப்போ வரைக்கும் எங்கள் அப்பா என் கையை பிடிச்சி நடந்தார்ல, என் கை வேர்த்துச்சுல, அந்த மாதிரி ஒரு பிடிமானம் இப்போ வரைக்கும் எனக்கு இல்லை. ஏன் என் குழந்தைக்குமே இல்லை. அந்த ஒரு விஷயம் மிஸ் ஆயிடுச்சு. இப்போ வரைக்கும் அது கிடைக்கவும் இல்லை. எனக்கு இருக்கிற அந்த உணர்வு, எனக்கு இருக்கிற அந்த ஒரு விஷயம் நிறைய பேருக்கு அந்த அப்பான்ற ஒரு விஷயத்தில் ஒரு ஏக்கமாக இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. இப்போ இருக்கிற அந்த மாடர்ன் வேர்ல்டில் யாருமே அவங்க குழந்தைங்க கூட அதிக நேரம் டைம்லாம் ஸ்பெண்ட் பண்ணுறதில்ல. இதோ இப்போ என்னோடய கை வெறுமையாயிடுச்சுன்னு நான் சொல்கிறேன்ல, ஆனால் இந்த கையில் பாருங்கள், எல்லோரும் இப்போ ஒரு ஆளுக்கு ஒரு மொபைலை வச்சுக்கிட்டு உக்காந்துட்ருக்குறோம்.
போயிட்டு நம்ம வாழ்ந்த நாட்களை திரும்பி பார்த்தா பின்னாடி ஒன்றுமே இருக்காது, எல்லாமே ஜீரோ.